இன்றைய மாணவர்கள் பெரிதும் விரும்புவது கலையா விளையாட்டா அப்படின்ற தலைப்புல கலையே அப்படின்னு சொல்லிட்டு 5 மாணவர்கள் பேசினாங்க. அதே மாதிரி விளையாட்டே அப்படின்னு சொல்லிட்டு 5 மாணவர்கள் பேசினாங்க. எல்லாருமே வந்து சிறப்பா அவங்களுடைய கருத்துக்களை எடுத்து வச்சாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதுல கலை அப்படின்னா என்ன, விளையாட்டு அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். எதெல்லாம் வந்து நம்ம கலைன்னு சொல்றோம்? நமக்கு தெரிஞ்சு ஆய கலைகள் 64 அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அதெல்லாம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அது வந்து தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு கூட கேட்டாங்க. ஸ்ரீ ஆதேஷ் பேசும்போது 64 கலைகள் இருக்கு, அதுல எத்தனை கலைகள் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு. இன்னைக்கு நம்ம வந்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதான் 64 கலைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடல், இசைக்கருவி மீட்டல், ஒப்பனை செய்தல், சிற்பம் வடித்தல், பூத்தொடுத்தல், சூதாடல், சுரதம் அறிதல், தேனும் கள்ளும் சேகரித்தல், நரம்பு மருத்துவம், சமைத்தல், கனி உற்பத்தி செய்தல், கல்லும் பொன்னும் பிளத்தல், கரும்பு சாற்றில் வெல்லம் எடுத்தல், உலோகங்களில் மூலிகை கலத்தல், கலவை உலோகம் பிரித்தல், உலோக கலவை ஆராய்ந்து அறிதல், உப்பு உண்டாக்குதல், வாள் எறிதல், மற்போர் புரிதல், அம்பு தொடுத்தல், படை அணிவகுத்தல், முப்படைகளை முறைப்படுத்தல், தெய்வங்களை மகிழ்வித்தல், தேரோட்டல், மட்கலம் செய்தல், மரக்கலம் செய்தல், பொற்கலம் செய்தல், வெள்ளிக்கலம் செய்தல், ஓவியம் வரைதல், நிலச்சமன் செய்தல், காலக்கருவி செய்தல், ஆடைக்கு நிறமூட்டல், எந்திரம் இயற்றல், தோணி கட்டல், நூல் நூற்றல், ஆடை நெய்தல், சாணை பிடித்தல், பொன்னின் மாற்று அறிதல், செயற்கை பொன் செய்தல், பொன்னாபரணம் செய்தல், பொன் முலாமிடுதல், மிருகத்தோல் உரித்தல், தோல் பதனிடுதல், பால் கறந்து நெய்யுருக்கல், தையல், நீச்சல், இல்ல தூய்மையுறுத்தல், துவைத்தல், மயிர் களைதல், எள்ளில் இறைச்சியில் நெய்யெடுத்தல், உழுதல், மரம் ஏறுதல், பணிவிடை செய்தல், மூங்கில் முடைதல், பாத்திரம் வார்த்தல், நீர் கொணர்தல், நீர் தெளித்தல், இரும்பு ஆயுதம் செய்தல், மிருக வாகனங்களுக்கு தவிசு அமைத்தல், குழந்தை வளர்ப்பு, தவறினை தண்டித்தல், பிறமொழி எழுத்தறிவு பெறுதல், வெற்றிலை பாக்கு சித்தப்படுத்தல், மேற்கூறிய கலைகளை உள்வாங்கும் விரைவு, வெளிப்படுத்தும் நிதானம். இதெல்லாம் மோனிகா பேசும்போது இதையும் குறிப்பிட்டாங்க. இதெல்லாம் தான் வந்து ஆய கலைகள் 64. இந்த 64 கலைகளை தான் வந்து நம்ம கலைகள்னு சொல்றோம். இதுல வந்து எதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கு, எதெல்லாம் நம்ம கத்துக்கிட்டோன்றத பார்க்கணும். இதுல நிறைய கலைகளை பத்தி நம்ம வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா விளையாட்டு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது எதெல்லாம் வந்து விளையாட்டு, என்ன மாதிரியான விளையாட்டுகள் இருக்கு, என்னென்ன வகைகள் இருக்கு அப்படின்றத பார்க்கணும். அதாவது விளையாட்டுன்னு பார்க்கும்போது உள்ளக விளையாட்டு, வெளியக விளையாட்டுன்னு இருக்கு. அதாவது இன்டோர் கேம்ஸ், அவுட்டோர் கேம்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இரண்டு வகையாக இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோடு கொண்ட விளையாட்டுகள், கோடு இல்லாத விளையாட்டுகள் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி தனி விளையாட்டுகள் இருக்கு, குழு விளையாட்டுகள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உள்ளக விளையாட்டு அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள விளையாடக்கூடியது. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பரமபதம், தாயம், பல்லாங்குழி, ஆடுபுலி ஆட்டம் அந்த மாதிரிலாம் ஆடுவாங்க. இப்ப வந்து சதுரங்கம், கேரம் அதெல்லாம் விளையாடுறாங்க. ஏணியும் பாம்பும், மேசைப்பந்து இதெல்லாம் வந்து உள்ளக விளையாட்டுகளா கருதப்படுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெளியக விளையாட்டுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கரப்பந்து, கூடைப்பந்து, உதைப்பந்து, வலைப்பந்தாட்டம், எரிபந்தாட்டம், மட்டைப்பந்து இதெல்லாம் வந்து வெளியக விளையாட்டுகளா வந்து கருதப்படுது. அதே மாதிரி கோட்டு விளையாட்டுகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓட்டம், சாக்கு ஓட்டம் இதெல்லாம் வந்து கோட்டு விளையாட்டுகள். இதே கோட்டை தாண்டி விளையாடுறது என்னன்னா பாத்தீங்கன்னா நீளம் பாய்தல், உயரம் பாய்தல், கோலூன்றி பாய்தல் இதெல்லாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழு விளையாட்டுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரிக்கெட்டு, கரப்பந்து, கூடைப்பந்து, உதைப்பந்து, வலைப்பந்து, எரிபந்து, ஓணப்பந்து, கிட்டி புல்லு, கிளித்தட்டு இதெல்லாம் வந்து குழு விளையாட்டுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி தனி விளையாட்டுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓட்டம், சாக்கு ஓட்டம், நீளம் பாய்தல், உயரம் பாய்தல், கோலூன்றி பாய்தல், சதுரங்கம், ஏணியும் பாம்பும், தாயம், மேசைப்பந்து இதெல்லாம் வந்து தனி விளையாட்டு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி விளையாட்டுகளை வந்து பல வகையா வந்து வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா கலையினால நமக்கு என்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கலையை வந்து கற்கும் பொழுது நமக்கு வந்து மனதிற்கு வந்து ஒரு நிறைவு கிடைக்கிறது. மனம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து தீருது. சொன்ன மாதிரி இசையை கேட்கும் போது, ஒரு நல்ல இசையை கேட்கும் போது நமக்கு மனதிற்கு வந்து மகிழ்ச்சி உண்டாகுது. அதே வந்து நம்ம சோர்வா இருக்கும் பொழுது, நம்ம களைப்பா இருக்கும் பொழுது இசையை கேட்கும் போது அது நமக்கு வந்து ஆறுதலாக இருக்கு. அதே மாதிரி விளையாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு வந்து பயிற்சி அளிக்கக்கூடியது விளையாட்டு. அதனாலதான் வந்து இன்றளவும் பாத்தீங்கன்னா பள்ளிகள்ல விளையாட்டு வகுப்பை வந்து கண்டிப்பா வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா முந்தியெல்லாம் விளையாட்டு வகுப்புகள் இருக்கும், ஆனால் பெயருக்காக கண் துடைப்புக்காக இருக்கும். அந்த நேரத்துலதான் வந்து மீதி பாட வகுப்புகள்லாம் வந்து எடுக்கிறாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல அதை வந்து கட்டாயமா ஆக்கியிருக்காங்க. கட்டாயமா மாணவர்கள் வந்து விளையாடணும், வெளியில போய் நல்லா ஓடி ஆடி விளையாடணும் அப்படின்றதுக்காக பள்ளிகள்ல அந்த விளையாட்டு வகுப்பை மட்டும் எதற்காகவும் புறக்கணிக்க கூடாது. இல்லைன்னா அந்த சமயத்துல வேற எந்த ஆசிரியர்களும் எந்த பாடமும் எடுக்கக்கூடாது அப்படின்றதுல வந்து கட்டாயமா இருக்கிறாங்க இன்றைய பள்ளிகள். ஏன்னா அது வந்து குழந்தைகளுடைய உடல் வளர்ச்சிக்கும் அவர்களுடைய புத்துணர்ச்சியை கூட்டுவதற்கும் வந்து உதவியா இருக்கு. அதனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் மனமும் உடலும் வந்து சீராக இருக்கும் பொழுது மட்டும்தான் அவருடைய வளர்ச்சி வந்து சிறப்பாக இருக்கும்.
அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்றைக்கு தலைப்புல மாணவர்கள் விரும்பக்கூடியது, அதிகமாக விரும்பக்கூடியது கலையா விளையாட்டான்னு தான் நம்ம கேட்டிருக்கோம். நிறைய வந்து கலையை பத்தி பேசினவங்க கலையை கத்துக்கிட்டா நமக்கு வந்து அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், அதனால வருமானம் கிடைக்கும் அப்படிலாம் பேசினாங்க. அது மாதிரி விளையாட்டை பத்தி பேசும்போதும் விளையாட்டு வந்து நமக்கு வந்து உடலுக்கு நல்லது, விளையாட்டு வந்து எங்களுக்கு வந்து விருப்பமானது அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அப்ப இன்றைய தலைப்புக்கு தொடர்பாக எது இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மாணவர்கள் பெரிதும் விரும்புவது, அதாவது குழந்தைங்க அப்படின்னாலே வந்து விளையாட்டுத்தனமா தான் இருப்பாங்க, அவங்களுக்கு விளையாட்டு தான் பிடிக்கும். அதாவது விளையாட்டை வந்து விளையாட்டாக ஆடும் பொழுது அது வந்து நம்ம மனதிற்கு மகிழ்ச்சியை தருது, புத்துணர்ச்சியை தருது. அதே விளையாட்டை வந்து இன்னும் நம்ம கவனமாக ரொம்ப துல்லியமாக விளையாடும் பொழுது அது நமக்கு வந்து ஒரு வெற்றியை தருது, ஒரு சிறப்பான நிலையை கொடுக்கிறது. அதன் மூலமாக நமக்கு வந்து பிற்காலத்துல நல்ல ஒரு பதவி கிடைக்கிறது கூட வாய்ப்பாக அமையுது. ஆனால் மாணவர்கள் இல்ல குழந்தைகள்னு பார்க்கும் பொழுது உங்க நிலையில வந்து விளையாட்டு வந்து ஒரு விளையாட்டாக தான் இருக்கு, பொழுதுபோக்காக தான் இருக்கு. அது வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை தருது, உங்களுடைய உடலுக்கு வந்து புத்துணர்ச்சியை தருது. ஆனா கலை அப்படின்றது பாத்தீங்கன்னா கலை வந்து அந்த மாதிரி கிடையாது. கலையை வந்து பொழுதுபோக்கா வந்து நம்மளால பண்ண முடியாது. அதை வந்து கவனிக்கணும், கவனிச்சு அதை வந்து கத்துக்கணும். ஒவ்வொரு கலையிலயும் ஒவ்வொரு நுணுக்கம் இருக்கு. அதை வந்து கத்துக்கிட்டால் மட்டும்தான் வந்து அதுல மேற்கொண்டு நம்மளால வந்து முன்னேற முடியும். அதுல வந்து நம்மளுடைய மனம் வந்து செலுத்தும் பொழுது மட்டும்தான் அதை வந்து நம்மளால சரியா கத்துக்கிட்டு அதுல வந்து தனித்து நம்மளால செயல்பட முடியும். அதனால் இன்றைய மாணவர்களுடைய வாதம் விவாதத்தை வைத்து கேட்கும் பொழுது எனக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இன்றைய மாணவர்கள் பெரிதும் விரும்புவது விளையாட்டே. கலையில் ஆர்வம் இருந்தாலும் இன்றைய மாணவர்கள் அதிகமாக பெரிதும் விரும்பி ஆடுவது விளையாட்டே, விளையாட்டே, விளையாட்டே. இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் அனைவருக்கும் சங்கத்தமிழ் சிறார் பூங்காவின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தான் இன்னும் அவங்களுக்கு சிறப்பாக பேசுவதற்கு வந்து ஒரு உந்து சக்தியாக இருக்கும். மாணவர்களுக்கு வந்து உதவி செய்து அவர்களுக்கு பேசுவதற்கு தயார் செய்து கொடுத்த பெற்றோர்களுக்கும் அவர்களை ஊக்கப்படுத்திய அனைவருக்கும் மீண்டும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது போன்ற பட்டிமன்றங்கள் வார வாரம் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் நடைபெறுகிறது. இதை கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் அனைவரும் இதை மற்றவர்களுக்கு பகிருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கருத்து பெட்டகத்தில் பதிவிடுங்கள். இதில் தொடர்ந்து பங்கெடுங்கள். இதில் பங்கு பெறும் மாணவர்களை ஊக்கப்படுத்துங்கள். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் tirukkural தொண்டர் sivakami shanmugasundaram.